வணக்கம். மூணாறு ஹில்தாரி திடக்கழிவு மேலாண்மை அமைப்பின் பாகமாக சிறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மூணாறில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஹில்தாரி அமைப்பின் பாகமாக எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சுதந்திர தின விழாவின் பாகமாக பயன்பாட்டு பொருட்களை உபயோகித்து அழகிய பொருட்களை உருவாக்கும் நிகழ்வு நடத்தப்பட்டது. Trash to trust and freedom of waste என்னும் நோக்கத்துடன் மூணாறு, தேவிகுளம், பள்ளிவாசல் ஆகிய பஞ்சாயத்துகளிலிருந்து எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களை வைத்து எட்டு பள்ளிக்கூடத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்கெடுத்தனர். மறுசுழற்சி செய்யக்கூடிய குப்பைகள், பிளாஸ்டிக், காகிதங்கள், கார்ட்போர்டு அட்டைகள் உபயோகித்து அழகிய பொருட்கள் உருவாக்கும் போட்டிகள் நடைபெற்றது. மூணாறு பஞ்சாயத்திலிருந்து M R S school, Little Flower Girls High School, Devikulam பஞ்சாயத்திலிருந்து செண்டுவாரை அரசு மேல்நிலைப் பள்ளி, விமலாலயம் பள்ளி, தேவிகுளம் உயர்நிலைப் பள்ளி, பள்ளிவாசல் பஞ்சாயத்தில் உட்படும் கல்லார் பள்ளி, குஞ்சுத்தண்ணி மேல்நிலைப் பள்ளி ஆகிய பள்ளிக்கூடங்களிலிருந்து மாணவர்கள் பங்கெடுத்தனர். மாணவர்களின் தனித்திறமைகள் வெளிப்பட்டதோடு வீணான பொருட்களை வைத்து அழகு சாதன பொருட்கள் உருவாக்கப்பட்டது. போட்டிகளில் முதலிடம் பிடித்த மாணவருக்கு இரண்டாயிரம் ரூபாயும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவருக்கு ஆயிரம் ரூபாய் என பரிசுகளும் அடுத்த வாரத்தில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிகளில் பங்கெடுத்த அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதன் மூலம் மாணவர்கள் பழைய பொருட்களை வைத்து அழகிய பொருட்களை உருவாக்குவதும் குப்பைகளை குறைப்பதற்கும் இந்த நிகழ்வு ஒரு புதிய அனுபவமாக இருப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர். இவைகளை தலைமை தாங்கி நடத்தியது மூணாறு பஞ்சாயத்து, சுஜித்ரா மிஷன், ஹில்தாரி போன்ற அமைப்புகள் மூலம் நடத்தப்பட்டது. மூணார் K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.